diwakar பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணார். அதாவது பார்த்தீங்கன்னா கலாட்டா சேனலில் போயிட்டு இவர் வந்து இன்டர்வியூ கொடுக்கும்போது அங்கே ஆங்கர் வந்து தேவையில்லாத கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டார். அதுக்கப்புறம் சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இந்த 2 நாளாக பார்த்தீங்கன்னா ஏன்ப்பா அவர் கூட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்க, வேணான்னா வேணாம்னு சொல்ல வேண்டியது தானே, அவர் பாவம் இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சொல்லி வீடியோலாம் போட்டிருந்தாங்க. அதையும் நானும் பார்த்தேன். ஆனால் இவர் பண்ண ஒரு தப்பு, அதாவது diwakar வந்து என்ன பண்ணியிருக்காருன்றத ஒரு வீடியோ கிளிப்பிங் இருக்குது. அந்த கிளிப்பிங்கை பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கே நல்லா புரியும் ஏன் ஆங்கர் வந்து இவ்வளோ கேள்வி கேட்டாருன்ட்டு.
என்ன வந்து சூர்யாஸோட கம்பேர் பண்றதுல நான் எந்த விதத்துல குறைச்சு போயிட்டேன்? சாந்தோமண்ணாவுக்கும் உங்களுக்கு என்னை பத்தி என்ன தெரியும்? ஏன் இந்த பொறாமை? நடிகர் சாந்தோமண்ணாவை கேட்கிறேன், ஏன் இந்த பொறாமை? டாக்டர் கம் ஆக்டர், ஓகேங்களா? டாக்டர் கம் ஆக்டர். நான் வந்து ஆக்டர் ஆகலாம், உங்களால டாக்டர் ஆகவே முடியாது. எந்த ஆபாசமும் இல்லாம, ஓகேங்களா, நடிப்பு திறமை அப்படின்ற ஒரு பிரம்மாஸ்திரத்தை மட்டும் மக்கள்கிட்ட காமிச்சு இந்த லெவல் பேர் எடுத்திருப்பேன். பாரு, நான் கேட்கிறேன் சாந்தோமண்ணாட்ட, உங்க அப்பா டைரக்டர் உடனே வந்து பெரிய டைரக்டர் ஆயிட்டாரா, நடிகர் ஆயிட்டாரா? கிடையவே கிடையாது. ஒரு சீன்ல வந்தாரு, ஓகேங்களா? ஒரு சீன்ல வந்தாரு சிவப்ரோஜர்கள் படத்துல, ஓகேங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் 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 கொஞ்சமா தான் டைரக்டர் ஆனாரு, அப்புறம் நடிகர் ஆனாரு. அப்படி இருக்கிறப்ப நீங்க ஏங்க வளர்ந்து வர்றவங்களை பார்த்து ஒருத்தவங்க வளர்ந்து வந்துடக்கூடாது, உடனே காலை பிடிச்சி இழுக்கணுமே? நான் கேட்கிறேன் சாந்தோமண்ணாட்ட, ஒருத்தவங்க வளர்ந்து வந்திருக்க கூடாது. நீங்க திருப்பி சொல்ல வரேன், சாதாரண நார்மல் மேனை பத்தி போடல, ஓகேங்களா? ஒரு படிச்ச பட்டதாரி பிசியோதெரபி மருத்துவரை பத்தி போட்டிருக்கீங்க. நான் ஸ்கூல் லைஃப்ல இருந்து பெரிய நடிகருங்க. நீங்க என்னை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? மக்களை கவர்ந்து இழுத்ததுக்கு நான் திருப்பி சொல்ல வரேன், சாந்தோமண்ணா உங்களை மாதிரி நான் பெய்டு ப்ரொமோஷன் விளம்பரங்கள் பண்ணவில்லை, ஓகேங்களா? மக்கள் கிட்ட வந்து நம்மகிட்ட இருக்க செல்வாக்கை பயன்படுத்தி அதை காசாக்கல. என் நடிப்பு திறமை எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, விளம்பரம் பண்ண மாட்டேன், பெய்டு ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன், ஓகேங்களா? எடிட் கிடையாது, கேமராமேன் கிடையாது. நீங்களும் தான் இன்ஸ்டாகிராம்ல சாந்தோமனா, நீங்களும் தான் நிறைய ரீல்ஸ் இன்ஸ்டாகிராம்ல போடுறீங்க. இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறீங்கன்றதுக்காக உங்களை கேவலம் நடத்துமா? எந்த விதத்துல நான் குறைஞ்சு போயிட்டேன் சூர்யா சாரை விட? சோ நீங்க பேசுனது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை எடுத்து வந்து பாத்தீங்கன்னா வெங்கட் பிரபு சார் வேற கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம ஷேர் பண்ணியிருக்காரு.
தெரியுதுங்களா ஏன் வந்து ஆங்கர் இவர் அசிங்கப்படுத்தி அமைச்சிருக்காரு? இன்னும் அசிங்கப்படுத்தி அமைச்சிருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். இவங்கெல்லாம் வந்து சோஷியல் மீடியாவிலே வந்து வைக்கக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சினிமாவில் வந்து நடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நான் பார்த்துருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கூத்துப்பட்டறைக்கு போயிட்டு நம்ம காசை கட்டி அதில் நடித்து அதுலேயும் வந்து சில பேர் வந்து ரொம்பவே முடியாமல், அதாவது நடிக்க வராது சில பேருக்கு. அந்த அளவுக்குலாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் நடிப்பு திறமையை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வாய்ப்பு கிடைக்க எவ்வளோ கஷ்டப்படும் போது இந்த ஆள் கோமாளித்தனமாக பண்ணுறான்னு சொல்லிட்டு, அதாவது மீடியாவில் வியூஸ் போகிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா இவரை வந்து ட்ரெண்டாக்கி வச்சுருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இவர் ஆரம்பத்தில் பண்ணும்போது இவரோட பேண்ட்டே பார்த்தீங்கன்னா பட்டாசில் நிற்காது, புரியுதுங்களா? அப்படி வந்து அதாவது என்ன இவர் பண்ண அந்த ட்ரெஸ்ஸிங் என்ன இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு காமெடியாக இருந்தனால ஒரு காமெடியாக, அதாவது என்ன எவனா பைத்தியக்காரன் அந்த மாதிரின்ற மாதிரி தான் நினச்சி போயிருந்தாங்க. அது காலப்போக்கில் வந்து அது என்ன ஆயிடுச்சுன்னா அது ஒரு சரி ஒரு காமெடியாக இருக்குன்னு பார்த்தாங்க. ஆனால் இவர் வந்து என்ன நினச்சிக்கிட்டாருன்னா நம்மளுக்கு பெரிய ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க, நம்மளுக்கு வந்து பயங்கரமாக நம்ம திறமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து எல்லா சோஷியல் மீடியாவிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ நான் தான் பெரிய ஆக்டர், சூப்பர் ஸ்டார் லெவலுக்கு நான் வந்து நடிப்பேன் அப்படின்ற மாதிரி இவரே வந்து இவரை புகழ்ந்து பேசி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது அதை உண்மையிலுமே ஆங்கர் சொல்கிற மாதிரி ஒரு தனி உலகத்துக்கு இவருக்கான ஒரு உலகத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்காரு. அதுக்கு இப்பவும் பாருங்கள், இந்த பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இவரை வந்து ஏன் அப்படி பண்ணீங்க? அவர் மேலே வந்து ஒரு கரிசனம் காட்டுற மாதிரி வந்து க்ரியேட் பண்ணிட்டுருக்காங்க. அதாவது வந்து இவர் பாவம் அப்படின்னு. நீங்கள் மறுபடியும் அது மாதிரி பண்ணுறதுனால என்ன சொல்கிறேன்னா, இந்த ஆள் மேலே வந்துட்டு தான் இருப்பான். அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மீடியா துறையிலேருந்து இந்த பேன் பண்ணோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பேன் பண்ணோம். திறமை இல்லாதவங்க வரவே முடியாத நிலைமைக்கு வந்து இந்த மாதிரி ஆட்களால் இப்போ வந்து ஆயிடுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா, இன்னுமே பார்த்தீங்கன்னா வடபழனி கோடம்பாக்கம் சைடில் பார்த்தீங்கன்னா ஆக்டிங் எங்கேயாவது வாய்ப்பு கிடைக்குமா சொல்லிட்டு அதாவது ஆஃபீஸ் ஆஃபீஸாக ஃபோட்டோ கொடுத்துட்டு வரவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, புரியுதுங்களா? அவங்களெல்லாம் இவங்களுக்கு கண்ணு தெரியாது. இவர் ட்ரெண்ட் ஆகணும், இவரை வச்சு நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு தான் வந்து இன்றைக்கி வந்து எல்லாமே இருக்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா, இவருக்கு சுத்தமாக எதுவுமே தெரியாது. இவர் வந்து டாக்டர் ஃபீல்டும் கிடையாது. இவர் வந்து ஒரு பிசியோதெரப்பி தான். இவர் தனக்கு தானே வந்து டாக்டர்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்னு சொல்லிக்கிட்டு எல்லாரையும் வந்து இவர் வந்து கேவலப்படுத்துறாரு. அதாவது பார்த்திங்கன்னா, சினிமாவில் வந்து ஒருத்தவன் எந்த துறைக்கு போகிறானோ அந்த துறையை கேவலப்படுத்தக்கூடாது. அதே துறையில் இருக்கிறவங்களே பார்த்திங்கன்னா இவர் கேவலப்படுத்தி பேசி எந்த துறையில் போய் நம்ம வேலை பார்க்க போகிறோமோ அந்த துறையை வந்து யாருனா திட்டுவாங்களா? இப்போ அதில் இருக்க நடிகர்களை போய் நீங்கள் நாளைக்கே பார்த்தீங்கன்னா சாந்தனு கூட வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு வாய்ப்பு கிடச்சா நடிக்க மாட்டான் இருந்தாலும். நான் என்ன சொன்னால், இந்த ஆளை பேன் பண்ணுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த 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 சங்கம்லாம் இருக்குது இல்லைங்களா, நடிகர் சங்கம், இந்த ஆக்டிங் சங்கம், இந்த வந்து இந்த மாதிரி திரைப்பட சங்கம் இருக்குது. இந்த திரைப்பட சங்கத்திலேயே இந்த ஆள் உள்ளே வரக்கூடாதுன்னு பேன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த ஆள் திருந்துவான், புரியுதுங்களா? ஒன்றுமே கிடையாது. சூர்யாவோட கால் தூசி வருவானா இருந்தாலும் சூர்யாவோட நடிப்பு என்ன, பிதாமகன், நந்தா, இந்த மாதிரி படங்கள்லாம் அவன் பார்த்துருக்கானா இல்லையா? இல்லைன்னா இவன் யாருன்னா கூட்டு வச்சு ஒருத்தவங்க வந்து போட்டு காட்டுங்க, இங்கே இப்படிலாம் நடிச்சிருக்காரு இப்படிலாம் நடிச்சிருக்காருன்னு பார்க்கவாது செய்யுங்க. ஒன்றுமே தெரியாமல் அட்லினா யாருன்னு கூட இன்றைக்கி இந்த ஆளுக்கு தெரியாது. அட்லினா யாருப்பா, நான் பார்க்கறதில்ல பண்ணுறது. ஏதாவது பார்த்தீங்கன்னா தயவு செய்து இவரை பேன் பண்ணுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறேன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.